வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆலமர கேமர். இந்த வீடியோவில் எல்லாம் பார்க்க போகிறோன்னா, லைவ்ல நம்ம கிவ்வே மேட்ச் ஒன்று போட்டுருந்தோம். இந்த மேட்ச்சில் யார் யாரை வின் பண்ணாங்க, யார் யார் அடி வாங்கினாங்க பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ராக் ப்ரோவும் மிஸ்டர் தமிழன் ப்ரோவும் இன்னைக்கு ஒரு பொடி நாய் கடின்னு இறங்கியிருந்தாங்க. அடுத்தது நம்ம ரோலக்ஸு ஸ்கைவிங்ல கண்டமாக இறங்கியிருப்பாரு. இன்னைக்கு எனிமிக்கெல்லாம் அள்ளு விட்டுன்னு சொல்லி பார்த்தா நமக்கு அள்ளு விடுற மாதிரி ஒன்று பண்ணுவார். அது என்னன்னா, நம்ம விவேக் சொன்ன மாரி யாருமே இல்லாத கடைக்கு யாரெல்லாம் டீ ஏத்துற மாரி யாருமே இல்லாத இடத்துல இறங்கியிருப்பார் ரோலக்ஸு. அடுத்தது நம்ம நருட்டோ மாஸ்டர் ஜிராயா வந்துருப்பாரு மேட்சுக்கு. ஆப்போனண்ட்ல எனிமி வருவான்னு பார்த்தா ஆஃப் அண்ட் பாரி ஒன்று வரும். அந்த பாரி ஆச்சு பாரி ஆக்கிடுவாரு நம்ம ஜிராயா. அடுத்தது நம்ம மிஸ்டர் ஏகே பொச்சினாக்களா எனிமிக்கு தேடி கொண்டிருப்பார். நம்ம ஆட்டி லாலிபா பீக்கில் பின்னாடி பார்க்காம முன்னாடி ஓடிக்கொண்டிருப்பார். நம்ம டிஎக்ஸ்ஆர் பின்னால் இருந்து அழுத்தி கொண்டிருப்பார். அசால்ட் தீனா மெடிக்கெட் போட்டு கொண்டிருப்பார். ப்ரூடா ப்ரோ ஓடிக்கொண்டிருப்பார். அம்மா கிட்டாரி ப்ரோ கிட்ட யாருன்னா எனிமி வராங்களான்னு சொல்லிட்டு எட்ட இருந்து பார்த்து கொண்டிருப்பார். அடுத்தது நம்ம ஜிராயா. ஜிராயா ஒரு எனிமையை பார்த்து உட்காந்துருப்பார் அடிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனா எனிமி குரங்காட்டம் அங்கிட்டு இங்கிட்டு தாவின்னு ஓடினே இருப்பார் அவரு. ஒரு வழியா கிட்ட வருவாரு. நம்ம ஜிராயா ப்ரோ அடிப்பாரு, அவங்கள ஓடி போடுவார் அவரு. மறுபடியும் வெளியே ஓடுறாரு. நம்ம ஜிராயா ப்ரோ என்ன பண்ண தெரியாம ஐத்தி பிடிப்பாரு. அவ்வளோதான், குரங்கு குப்புற வந்துடும். நம்ம டிஎன் வசந்த ப்ரோ ஜீப் ஏற்றுக்குன்னு நூத்தி ஐம்பது இரநூறு அவ்வளோ வேகமாக போவார். நம்ம ஜாக் ப்ரோ கேமுக்குள்ள சந்தனமாக காட்டுவார். நம்ம சந்தான ப்ரோவும் ரோலக்ஸ் ப்ரோவும் ஓடி பிடிச்சி விளையாடி கொண்டு இருப்பாங்க. அடுத்தது நம்ம தேவா ப்ரோ வண்டியில நம்ம ஜாக் ப்ரோ தான் வந்திருப்பாரு. நம்ம ஆள் ஐத்து புடி புடின்னு புடி பிடிப்பாரு. ஆனா நம்ம ஜாக் ப்ரோ வண்டி இருந்து இறங்கி அவர் ஐத்து பிடிச்சிடுவாரு. நம்ம ரோலக்ஸ் ப்ரோ கல்லு மேலே ஏறி இனிமே கந்தமாக்கலான்னு சொல்லிட்டு போவாரு. கடைசியில் அவரு என்ன அவரை கந்தமாக்கி படுக்க போடுறாங்க. அடிச்சது யார் இப்பதான் நம்ம சந்தானம் ப்ரோ தான் வச்சிருப்பாரு. நம்ம ஏகே ப்ரோ எனிமிக்கு கன்னியவரி வைக்கலான்னு சொல்லிட்டு கன்னியவரி வைப்பாரு. ஆனா எனிமையை ஆப்பிள் வந்து கேட்டஸ் கிளிப் போட்டு வந்துடுவாரு. நம்ம ஜிராயா ப்ரோ இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ஓசிக்கல வச்சிருவாரு. இதுதான் முக்கியமான இடம், மிஸ் பண்ணாம பாருங்க மக்களே. நம்ம ஜிராயா ப்ரோ ஒன்பது கிலோ வச்சிருப்பாரு. நம்ம டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பத்து கிலோ வச்சு போய் வச்சாதான் கிஃப்ட் சொல்லியிருந்தான். ஆப்பனர்ல லாஸ்ட்ல ஒரு வேலை பார்த்து விட்டான் பாரு. எனக்கு சாக்காச்சு, லைவ் பார்த்தவங்க சாக்காயிடுச்சு. அன்னை பேர் பண்ணி விட்டார், நீங்களே பாருங்களேன். நம்ம ஜிராயா ப்ரோ எப்படின்னா அந்த ஒரு கிலோ வச்சு வின் பண்ணுன்னு சொல்லிட்டு அவரும் சுத்தி சுத்தி வருவாரு, அவனும் சுத்தி சுத்தி ஓடுவான். டேமேஜும் கொடுப்பாரு. அவன் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆப்பிட மாட்டான். அவன் ரெண்டு பேரும் குளோவில் சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா யாரும் அதை ஆப்பிட மாட்டாங்க. கடைசியா ஜிராயா ப்ரோ எனிமிக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு. சரி கிளியர்ல சொல்லி எம்டனை தூக்கின்னு ஓடுவாரு. ஆனா அவர் எனிமே ஒன்று பண்ணுவாரு பாரு. இப்ப உனக்கு நான் கில்ல கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு லான்ச் பேரை வச்சு ஜோன் உள்ள போய் சுத்துருவாரு ஆளு. ஜிராயா ப்ரோ ஒன்பது கிலோ வச்சு போய் அடிப்பாரு. நம்ம டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பத்து கிலோ வச்சு போயாச்சாதான் நம்ம கிஃப்ட் கொடுன்னு சொல்லியிருந்தோம். நான் ஜ- ஜிராயா ஒன்பது கிலோ தான் வச்சிருந்தாரு. சரி ஒரு கில்லு அவர் அவரே சித்துறால அந்த ஒரு கிலோ கொடுத்து பத்து கிலோ வச்சு அவர் கிஃப்ட் பண்ணி விடுவோம். அவர் என்ன கேட்டாருன்னா ஷூ கேட்டாரு, அதான் கிஃப்ட் பண்ணி விட்டோம்.
இது போல் உங்களுக்கு கிஃப்ட் வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு லைவுக்கு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய், சி.